இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வெட்டி நம்ம அல்வா செய்ய போகிறோம். துண்டாக வெட்டியிருக்கேன். இப்போ நம்ம இப்படி தோல் எடுக்கணும். பண்ணி வச்சுக்கிட்டோம். இது உள்ளே இருக்கிற விதையும் நான் எடுத்துட்டேன். தேங்காய் சீவுறதுல இந்த சின்னதாக இருக்கிற பக்கம் நம்ம சீவிக்கலாம். சீவிட்டோம். இப்போது ஒரு துணியில் இதை போட்டுட்டு துணி தண்ணி எடுப்போம் வெளியே. இதில் தண்ணி வரும் புழிஞ்ச கர்ச்சீப்பில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு புழிஞ்சோம்னா அது தண்ணி வந்துடும். தெரியுதா ஈரம் உங்களுக்கு? இதை நம்ம உதிரி விட்டுப்போம். சர்க்கரை போட்டும் பண்ணலாம், வெல்லம் போட்டும் பண்ணலாம். இப்போ நான் வெல்லம் தான் போட போகிறேன். ஓகே, இப்போ வந்து இது ரெண்டு கப்பு இருக்குது. மஞ்சள் பூசணிக்காவுக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். அல்வா செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு பூசணிக்காவை அளந்து எடுத்திருக்கோம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், ஏலக்காய் எடுத்திருக்கேன், முந்திரி எடுத்திருக்கேன், தேவைக்கு நெய் எடுத்திருக்கேன். கடாய் வச்சுக்கிட்டேன் நான். அதில் கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய்லேயே இதை ஃபுல்லாகவே நம்ம போடுவோம். இது பாதி வெந்துடுச்சு. நான் ஒரே ஒரு சிட்டிகை ஒண்டி உப்பு போடுறேன். இது வெந்துடுச்சு. நான் அந்த வெல்லத்தை கரைச்சி வைக்கிறேன். அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் வெல்லம் அப்படியே கரையும் போது நம்மளுக்கு இறுகி வரும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஒரு சின்ன கடாயில் நெய் ஊற்றிருக்கேன். இது கூட நான் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். அதை நான் இதில் போட்டுக்கிறேன். இப்போது முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். இது எப்போ நம்மளுக்கு நெய் வெளியே வருதோ அப்போது இது முடிஞ்சிடுச்சின்னு அர்த்தம். இன்னும் நம்மளுக்கு நெய் வெளியே விடலை. அது இன்னும் கொஞ்ச நேரம் பரட்டி எடுத்துகிட்டு இருப்போம். நெய்யெல்லாம் மேலே வருது. நம்ம இப்போது இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி.